முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க போகுது தமிழக அரசின் சார்பில். பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருச்சு சொல்றேன் நம்புங்க. அதுதான் இந்த ஒரு பொய் மாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியாவிலே வந்து தூய்மை இல்லாத நகரங்கள் பட்டியல முதல்ல வந்து ராஜஸ்தான் இருந்தது. இப்ப அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு தமிழ்நாட்டின் மதுரை வந்திருக்கு. கனிமொழி அவர்களுமே சொல்றாங்க, அது வந்து சர்வேக்கள் எப்படி அதுக்கு 5 போலீஸ் பாதுகாப்பு வேற கொடுத்து துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்பையும் கூட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எந்த கல்லுக்கு அந்த சர்வே பண்ணி தான் அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததவே வந்து இவங்க ஜாதியை சொல்லி கேவலமாக இழிவாக வந்து அவரை பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்கன்னு எங்க மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்ட ஓட்டு வசமா முஸ்லிம்ஸுமே வந்து மாத்தி தான் போட போறாங்க. தெலுங்கானாவின் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு போட்டி தமிழ்நாடு இல்லை, எங்களுக்கு போட்டி குஜராத் இல்லை, எங்களுக்கு போட்டி ஜப்பான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மதுரையில வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க போகுது தமிழக அரசின் சார்பில். ஏன்னா நிறைய தொழில்களை கொண்டு வந்துட்டு சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் நம்முடைய முதல்வர் வந்து நிரப்பி வச்சுட்டாரு. தமிழகத்துல இருக்கும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருச்சு சொல்றேன் நம்புங்க. அதுதான் இந்த ஒரு பொய் மாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. பித்தலாட்டம், பொய்க்கு பித்தலாட்டம் மாடல் வந்து இப்பதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அத்தனை கம்பெனிகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து நிரம்பி வழிஞ்சு வைக்க கம்பெனிகள் வைக்க இடம் இல்லாததுனால முதலீட்டாளர்கள் மாநாடு மதுரையில வந்து நடத்துறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலே வந்து தூய்மை இல்லாத நகரங்கள் பட்டியல முதல்ல வந்து ராஜஸ்தான் இருந்தது. இப்ப அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு தமிழ்நாட்டின் மதுரை வந்திருக்கு. நேத்து நாங்க மதுரைக்கு போயிருந்தோம். மீனாட்சி அம்மன் சுத்தி இருக்கிற அத்தனை இடத்துலயுமே குப்பை குப்பை குப்பை, எங்க பார்த்தாலும் குப்பை. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு மதுரையை நான் பார்த்ததே இல்லை, உண்மையிலேயே பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு இதுக்கு ஏத்தாப்புல மழை வர தூறிக்கிட்டே இருக்கு. அந்த தூறுறதுல பார்த்தோம்னா அந்த குப்பைகளினுடைய ஸ்மெல்லெல்லாம் பார்த்தோம்னா நிற்கவே முடியல. எப்படி அந்த மக்கள் அங்க வந்து உட்காந்து ஒரு இடத்துல தொழில் பார்ப்பாங்கன்னு தெரியல. அதெல்லாம் அந்த ஒன்றும் தூய்மையாக இல்லை. நிறைய டிராபிக், இன்னுமே டிராபிக். எந்த இடத்துல பாலம் வேணுமோ அந்த இடத்துல பாலம் இல்லாம வேற இடத்துல பாலத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாம. இப்ப இப்படி ஒரு சூழ்நிலையில இதுல ஒண்ணு கேக்குறாங்க, மதுரைக்கு தேவை விளக்கு தீபம் ஏத்துறதா, மதுரைக்கு தேவை வளர்ச்சி திட்டமா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல மதுரைய தூய்மையாக வைங்க. சாமி நம்பிக்கையே கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தர் இதை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா இவர் வந்து தமிழக மக்களுக்கான அமைச்சராக, சாரி, தமிழக மக்களுக்கான முதல்வராக இல்லாமல் ஒரு சார்பாக இருக்கிறாங்க. அந்த ஒரு சார்பாக இருக்கக்கூடிய நாங்களே வந்து இன்னைக்கு வெறுக்கக்கூடிய அளவுல வந்து இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் இருக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து இவருடைய செயல்பாடுகள் இருக்கு. அழகா ஒரு 10 பேர் போய் ராம ரவிக்குமார் ஐயா அவர்கள் மேல போய் தீபத்தை ஏத்திட்டு வந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூவே இல்லை, இந்த பெரிய கேவலம் இல்லை, இவ்வளவு அசிங்கம் இல்லை. ஆனா அந்த வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே இல்லாதவங்க தான் வந்து திரும்ப திரும்ப ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதனுடைய தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களுமே சொல்றாங்க, அது வந்து சர்வேக்கள் எப்படி கீழே இருந்து அத்தனை படிக்கட்டுலேயும் இந்த கல்லை தூக்கிட்டு போய் சர்வே கல்லை எங்க வச்சிருக்கிறாங்க? மலைக்கு நடுவுல. அதுக்கு 5 போலீஸ் பாதுகாப்பு வேற கொடுத்து துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்பையும் கூட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எந்த கல்லுக்கு? சர்வே கல்லுக்கு. எந்த ஊர்லயாவது சர்வே கல்லுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட பார்த்துருக்கோமா? நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன்னா இது வந்து ஒரு வித்தியாசமான மாடல், அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த வித்தியாசமான மாடல் எப்படின்னா, போலீஸ் அவங்களுடைய வேலையை விட்டுட்டு ஒரு துப்பாக்கியை தூக்கிட்டு ஒரு கல்லுக்கு, அது எந்த கல்லுக்கு? சர்வே கல்லுக்கு. எல்லா ஊர்லயும் பார்த்தோம்னா சர்வே கல் வந்து 2 அடியில தான் இருக்கும். எந்த ஊர்ல அதுவும் ஒரே ஒரு கல்லு தான் சர்வே கல்லு மேல மட்டும்தான் இருக்கு, அதுக்கு பக்கத்துல எந்த விதமான கல்லுமே இல்லை. நான் தர்கா வழிபாடு பண்றவங்க, நான் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்ல எல்லாமேவும் சிக்கந்தர் மலை தர்காவுக்கு, அதாவது சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கு நாங்க போயிருக்கோம், திருப்பரங்குன்றத்துக்கு நாங்க போயிருக்கோம். ரொம்ப மேலே இதுல பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், GR Swaminathan அவர்கள் அவ்வளவு படிக்கட்டுகள் மேலே ஏறி போய் சர்வே பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த சர்வே பண்ணி தான் அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததவே வந்து இவங்க ஜாதியை சொல்லி கேவலமாக இழிவாக வந்து அவரை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கூட வந்து இங்க இருக்க மீடியாவும் இங்க இருக்க நம்மளுடைய தலைவர்களுமே வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. அப்ப நீதித்துறையுமே வந்து இவங்க கேலி கூத்தாக்கி விட்டுட்டாங்க. அப்படிதான் நம்ம சொல்லணும், அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த சர்வே கல்லுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு பத்திரமா அந்த சர்வே கல்லை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சர்வே கல்ல அவங்க தீபம் எத்தனை ஏத்திட்டு போகட்டுமே, அதை எதுக்கு வந்து கனிமொழி மேடம் அவர்கள் வந்து இதை மறுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமாக இல்லை. அந்த சமயத்துல வந்து அது சர்வே கல்லாக இருந்தா என்ன, தீபத்தூணாக இருந்தா என்ன, விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ண போறது நம்பிக்கை இருக்கும் ஒரு சில மக்கள் தான். நம்பிக்கை இல்லாதவங்க இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அவர் சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா உண்மையிலேயே யாராலையுமே வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்ப ஜட்ஜ்மெண்ட்ல, அப்ப வந்த ஜட்ஜ்மெண்ட்லயே வந்து எங்க வேணாலும் ஏத்தலாம்னு இருக்கு. அப்ப விட்டுற வேண்டியது தானே. மக்கள் எங்களை வேண்டாம், இந்து மக்கள் எங்க வேணாலும் தீபத்தை ஏத்தி அவங்க வழிபட்டுட்டு போகலாமே. அதை விட்டுட்டு வாய்க்கு என்னென்ன வருதோ எல்லாருமே நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொல்றதுதான் வந்து மிகவும் வேடிக்கையாக இருக்கு. எப்படி பார்த்தோம்னா தமிழகத்துக்கு வந்து மதுரைக்கு வந்து வளர்ச்சி தான் வேணும், அப்ப மத்தது எதுவுமே தேவையில்லாட்டி முதல்ல அங்க வந்து முதல் சுத்தத்தை கொண்டு வாங்க. மக்கள் வந்து பதட்டமாகவே வச்சிருக்கிறாதீங்க எப்ப பார்த்தாலும். ஏன்னா இன்னைக்கு இருக்க எல்லா மக்களுமே வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க வந்து இப்படி எப்ப பார்த்தாலும் நம்மளை பொய் சொல்லி இந்து முஸ்லிம்குள்ள ஒரு வேற்றுமையும் ஒரு கோபத்தையும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தி எங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்கன்னு எங்க மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்ட ஓட்டு வசமா முஸ்லிம்ஸுமே வந்து மாத்தி தான் போட போறாங்க. விஜய்க்கு போகும் இஸ்லாமியர்கள் ஓட்டு இல்லையா? பேசாம ஓட்டு போடாம கூட நிறைய பேர் வீட்டுல இருந்தாலும் இருந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருக்காரு இன்றைக்கு இருக்கும் ஆளும் கட்சிகள். இது போக தமிழ்நாட்டுக்கு முதலீடு பல லட்சம் கோடி வரும். கிட்டத்தட்ட எப்பயே பார்த்தோம்னா 40,000, 50,000, 60,000 பேருக்கு தொழில்கள் மட்டுமே அமையுமா? அத்தனை வகையான தொழில்கள் இருக்கா? இத்தனை வகையான தொழிலை நம்ம தமிழ்நாட்டுல இருக்க போகுது.
அடிச்சு விடு, யாரு என்ன கேட்க போறா, யாரு என்ன வந்து சர்வே பண்ண போறா, யாரு என்னத்தை தேடி பிடிச்சி நமக்கு பதில் கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு போல. நாங்க இத்தனாயிரம் தொழில்களை கொண்டு போறோம், இத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்க போறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்க வரும்னு சொன்னா அத்தனை கம்பெனிகளுமே வந்து லட்டு மாதிரி திருப்பதிக்கு போயிடுச்சு. எங்க போயிடுச்சு? ஆந்திராவுக்கு கொண்டு போயிட்டாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துல இருக்கும் தெலுங்கானாவின் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு போட்டி தமிழ்நாடு இல்லை, எங்களுக்கு போட்டி குஜராத் இல்லை, எங்களுக்கு போட்டி ஜப்பான். எப்படி சொல்றாரு? ஜப்பானுக்கும் எங்களுக்கும் தான் போட்டியே, தமிழ்நாடெல்லாம் ஒண்ணுமே இல்லை, குஜராத்ல ஒண்ணுமே இல்லைன்ட்டார். ஆனா இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம்? இது திராவிட மாடல், இது தமிழ் மண். நாங்க வந்து ஜாதி கலவரத்தை ஏற்படுத்த மாட்டோம், நாங்க மத கலவரத்தை ஏற்படுத்த மாட்டோம். நான் வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். அதாவது சினிமா டயலாக்கா பேசி பேசி கேட்கிற மக்களுக்கு எல்லாமே காது வலி வந்து என்ன, ஏன்னா நம்மளாம் அந்த அளவுக்கு வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்படி பேச்செல்லாம் காதுல கேட்டு நம்மெல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த தமிழக அரசினுடைய கொடுமைகளை வந்து எப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். இதுல சமீப காலமாக பேசுற ஒவ்வொரு அமைச்சர்களுமே பார்த்தோம்னா இன்னைக்கு எந்த இஸ்லாமியரும் இறங்கி கோயிலுக்காகவோ தர்காவுக்காகவோ வரல. இவங்க வந்து இப்ப அதைத்தான் எதிர்பார்க்கறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும், இதை வந்து பெரிய இஷ்யூவாக ஆக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா, தமிழகத்தை நான் தலை குனிய விட மாட்டேன்னு சொல்லி நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்தியாவில் இருக்கும் அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவை அவ்வளவு பெருசா காட்டுறாங்க, ரொம்பவும் கேவலமா பேசுறாங்க. இந்த ஒரு இஷ்யூல இருந்து அந்த நம்ம டிஎம்கேவை சார்ந்த அத்தனை பேர் பேசின அத்தனை பேச்சுக்களுமே வெளியே வந்துருச்சு. அவங்க இப்ப வந்து புதுசாக இன்னும் கொஞ்சம் அதை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்கன்னு தான் சொல்லுவேன். அதாவது இன்னைக்கும் நடக்கும் பிரச்சனையை வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனுக்கு பயன்படுத்துற அளவுக்கு போயிட்டாங்க. பாத்தீங்களா? அங்க அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? இவங்க அதாவது ஹிந்து விரோத ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சி நடந்தா ஹிந்துக்களுக்கு அங்க வந்து ஒரு விளக்கு ஏத்த விட மாட்டேங்க அப்படி கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா? அங்க ஒரு விளக்கு கூட தமிழ்நாட்டுல ஏத்த விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நாளைக்கு நம்ம மாநிலத்திலேயே வந்துரும், நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஹிந்து ஓட் பேங்கை ஒண்ணு அங்கேயும் உருவாக்கிட்டாங்க. கண்டிப்பாக இங்க நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து திருந்த போறது இல்லை. யாராவது ஒரு மனுஷன் எழுதி கொடுக்கறத அது சரியோ சரியில்லையோ புரியுதோ புரியலையோ அதை பார்த்துட்டு ஒப்பிச்சிட வேண்டியது. அதுவும் எப்படி 2 லைன் 3 லைன் பெருசா பேசினா கூட அதாவது மக்களுக்கு புரிதல் வந்துடும் போல. அதனால ஆனா இதே சமயத்துல நம்ம ஒண்ணு கண்டிப்பாக பேசி ஆக வேண்டிய விஷயம், நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எத்தனை நிமிஷம் பேசினாலும் எத்தனை மணி நேரம் பேசினாலும் ஒரு பேப்பரை பார்க்க மாட்டாரு. எந்த ஒரு கின்ஸுமே இருக்காது. அவர் எப்படி இதை பிராக்டிஸ் பண்றாரு, எவ்வளவு விஷயங்களை கேதர் பண்றாரு, எப்ப இதை ப்ரிப்பேர் பண்றாரு, எதுவுமே தெரியாது. ஒரு இடத்துல திக்காம திணறாம அந்தந்த மாநில மக்களினுடைய மனநிலைமையை புரிஞ்சு அந்த மாநிலத்தில் இருக்கும் ஒரு கல்ச்சரை பத்தி பேசுறது, அந்த மாநிலத்திற்கும் இதற்கு முன்னாடி ஆண்ட ராஜாக்களை பத்தி பேசுறது எல்லாமே வந்து அப்படியே புள்ளி விவரங்களோட அழகா சொல்லுவாரு. தமிழ் ஒரு குஜராத்தி தாய்மொழியாக கொண்ட ஒருத்தர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏத்த மாதிரி அந்த மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுற ஒரு தலைவருங்க. தமிழை வெறும் தப்பு தப்பு தப்பாகவும் கேவலமாகவும் பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு இருக்கும் இந்த வீணா போன மாடல் எங்க நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். நமக்கு எப்படியாப்பட்ட தலைவர் வேணும், அடுத்து வரும் ஆட்சி எந்த மாதிரியாக ஆட்சி இருக்கணும், அடுத்து வரும்போது நம்மளுடைய மாநிலம், நம்மளுடைய வளர்ச்சி, நம் மாநிலத்துடைய வளர்ச்சி நம் நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்கணும். அதை பார்த்தா நம்மளுடைய ஓட்டு போடணும். இன்னொன்னு பார்த்தோம்னா, இந்த கையில தானம் பண்ணலாம், இந்த கையில தர்மம் பண்ணலாம். ஆனா இந்த கையில நம்ம ஓட்டு போடுற ஒவ்வொரு ஓட்டும் வந்து நம்மளுடைய நாட்டினுடைய தலையெழுத்தை மாத்தணும். அதனால யோசிச்சு நம்ம ஓட்டு போடணும். ஓட்டு போடுறது நம்முடைய உரிமை, கடமை. அதை வந்து கரெக்டான ஆளுக்கு ஓட்டு போட்டாதான் நல்லது. இல்லையா நம்ம எப்படி இந்த சாராயம் குடிச்சு வீணா போவாங்க பாருங்க, அது மாதிரி ஓட்டை மாத்தி போட்டு நமக்கு லைஃபே வீணா போயிடும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.